வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுபட்ட ஓரெழுத்து இரு சொற்கள் பகுதி பதினான்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, சரியான சொற்கள் வாழைப்பூ, வாழை இலை. கேள்வி இரண்டு, சரியான சொற்கள் தண்ணீர், கிண்ணம். கேள்வி மூன்று, சரியான சொற்கள் தங்கம், சங்கிலி. கேள்வி நான்கு, சரியான சொற்கள் பட்டாடை, தொட்டில். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி ஐந்து, சரியான சொற்கள் செங்கல், அங்காடி. கேள்வி ஆறு, சரியான சொற்கள் பருந்து, கருடன். கேள்வி ஏழு, சரியான சொற்கள் இரண்டு, கரண்டி. கேள்வி எட்டு, சரியான சொற்கள் நிம்மதி, தம்பதி. கேள்வி ஒன்பது. சரியான சொற்கள் மாணவன், கணக்கு. கேள்வி பத்து. சரியான சொற்கள் மானியம், தானியம். கேள்வி பதினொன்று. சரியான சொற்கள் தென்றல், ஜன்னல். கேள்வி பனிரெண்டு. சரியான சொற்கள் வேற்றுமை, ஒற்றுமை. கேள்வி பதிமூன்று. சரியான சொற்கள் கம்பம், கம்பளி. கேள்வி பதினான்கு. சரியான சொற்கள் வெள்ளாடு, கள்வர். கேள்வி பதினைந்து. சரியான சொற்கள் ஆப்பம், சாப்பாடு. கேள்வி பதினாறு. சரியான சொற்கள் நாட்டாமை, தோட்டம்.
கேள்வி பதினேழு. சரியான சொற்கள் தலைவர், சிலைகள். கேள்வி பதினெட்டு. சரியான சொற்கள் புதல்வி, ஜாதகம். கேள்வி பத்தொம்போது. சரியான சொற்கள் பங்குனி, திங்கள். கேள்வி இருபது. சரியான சொற்கள் விவசாயி, தாவரம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.